வணக்கம் அன்பார்ந்த தோழர்களே, உழைக்கும் மக்களே. பாசிச இஸ்ரேல் ஒரு இன அழிப்பு போரை கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடத்தி வருகின்றது. பாலஸ்தீனத்தின் மீது மிக கொடூரமான இனவெறி, இன அழிப்பு தாக்குதலை நடத்தி வருகின்றது. இன்று அந்த போர் என்பது மிக கொடூரமாக, மிக உக்கிரமான நிலைமைக்கு மாறியிருக்கின்றது. அந்த காட்சிகளை பார்க்கும் பொழுது மனதெல்லாம் பதவிதைக்கின்றது. அதே நேரத்தில் உலக மக்களின் போராட்டமும் அதிகரித்திருக்கின்றது. அனைத்து நாடுகளிலும் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு போராடுகின்றார்கள். தங்கள் சொந்த பிள்ளைகளை பறிகொடுத்தது போல், தங்கள் சொந்த உறவுகளை பறிகொடுத்தது போல் மக்கள் அழுது துடிக்கின்றார்கள். கடுமையான போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். நிறைய என்ஜிஓக்கள்லாம் ஒன்று சேர்ந்து படகுகள்ல அங்கிருந்து கிளம்பி வராங்க. அந்த அளவுக்கு மக்கள் போராட்டம் இன்றைக்கு அதிகரித்திருக்கின்றது. மக்களின் அழுகுரல் அதிகரித்திருக்கின்றது. உலகமே உலகம் முழுவதும் மக்கள் பாலஸ்தீனத்திற்காக போராடி என்று வருகின்ற நிலையில் அனைத்து அரசுகளும் கைகட்டி வேடிக்கை பார்த்து வருகின்றன. கடந்த பத்தொன்பதாம் தேதி Tamilnadu டில் சென்னையில் பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பின் சார்பாக அனைத்து ஜனநாயக சக்திகளையும் ஒருங்கிணைத்து ஒரு பேரணி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். அதில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக வெகுஜன மக்கள் அதிகம் கலந்து கொண்ட ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் அமைந்தது. India விலேயே பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவான இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு போராட்டம் என்பது தமிழக Tamilnadu டில் தான் இவ்வளவு பெரிய ஒரு போராட்டமாக மாறியிருக்கின்றது. அந்த அளவிற்கு மக்கள் மனதில் இந்த போராட்டம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த இஸ்ரேல இஸ்ரேலின் பாலஸ்தீனத்தின் மீதான தாக்குதல் என்பது மக்கள் மத்தியிலே மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை நம்மால் உணர முடிகின்றது. திரைப்பட கலைஞர்கள், திரைப்பட நடிகர்கள் என்று அனைவரும் கலந்து கொண்ட ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் இருந்தது. ஆகவே உலகம் முழுவதும் இன்று மக்கள் போராடி வருகின்றார்கள். அந்தந்த நாடுகளில் இந்த போராட்டம் லட்சக்கணக்கில் மக்கள் திரள்வதால் அந்த அரசாங்கத்தால் ஒடுக்க முடியவில்லை. அரசாங்கங்கள் திணறி வருகின்றன. அதே நேரத்தில் இதை மடைமாற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு ஆதரவு கருத்துக்களையும் ஏகாதிபத்தியங்கள் சொல்லி வருகின்றார்கள். அதில் குறிப்பாக நாங்கள் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கின்றோம், தனிநாடாக ஏற்றுக்கொள்கின்றோம் என்று ஏகாதிபத்திய நாடுகள், பிரிட்டிஷ் உட்பட பல நாடுகள் சொல்லுகின்றார்கள். அதே நேரத்தில் நாங்கள் ஹமாஸை ஏற்க மாட்டோம் என்று சொல்கின்றார்கள். பாலஸ்தீனத்தின் விடுதலைக்காக போராடுகின்ற அமைப்பு தான் ஹமாஸ்.
ஆக இதன் மூலமாக ஏகாதிபத்தியங்கள் சதியை நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆகவே இந்த போர் என்பது மிக கொடூரமாக நமது உறக்கத்தை கலைத்திருக்கின்றது என்று கூட சொல்லலாம். அன்றாட நிகழ்வுகளில் நாம் செல்போனை பயன்படுத்துகின்றோம். செல்போனை திறந்தாலே மிக நெஞ்சு வலிக்கின்ற அளவுக்கு மிக கொடூரமான அந்த போர்க்காட்சிகளை பார்க்க முடிகின்றது. பத்திரிகையாளர்கள் அழுகின்றார்கள், மருத்துவர்கள் அழுகின்றார்கள், இராணுவத்தில் வேலை செய்து ஓய்வு பெற்றவர்கள் அழுகின்றார்கள். அந்த மக்களுக்காக உலகமே துடிதுடித்து போய் கொண்டிருக்கின்றது. அந்த எல்லையில், காசாவின் எல்லையில் நின்று கொண்டு எங்களை உள்ளே விடுங்கள், நாங்கள் மக்களை பார்க்க வேண்டும் என்று பிரிட்டிஷ் பிரிட்டிஷை சேர்ந்த ஒருவர் கண்ணீர் விட்டு அழுகின்றார். இராணுவம் தடுத்து நிறுத்துகின்றது. இப்படி உலகம் முழுவதும் மிக கொடூரமாக இந்த போர் என்பது மக்களை பாதித்திருக்கின்றது என்றே நாம் கூற வேண்டும். கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகளில் அறுபத்தையாயிரம் மக்கள் கொலை கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் பாசிச இனவெறி இஸ்ரேல் அரசால். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து படுகாயம் முற்றிருக்கின்றார்கள். இப்போது குழந்தைகளை குறிவைத்து தாக்குகின்ற நடவடிக்கை இஸ்ரேல் மிக கீழ்த்தரமாக இறங்கியிருக்கின்றது. பச்சிளம் குழந்தைகளுக்கு ஒரு பக்கம் குழந்தைகளை தாக்கி வருகின்றார்கள், இன்னொரு பக்கம் அந்த மக்களுக்கான நிவாரணப் பொருட்களை கொண்டு போவதை தடுத்து வருகின்றார்கள். என்ன கொடூரமான நடவடிக்கை இது! ஒரு பாசிசத்தின் இப்படி ஒரு பாசிஸ்டுகளை நாம் இதுவரை ஹிட்லரை கூட கண்டதில்லை என்று சொல்லும் அளவிற்கு ஹிட்லரை விட மிக மோசமாக இந்த பாசிஸ்டுகள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். கண் முன்னால் கிட்டத்தட்ட பச்சிளம் குழந்தைகளை போ குண்டை குண்டு அதாவது அதாவது இராணுவ தாக்குதல் மூலமாக கொலை செய்வது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் உணவு மருந்து பொருட்களை கொடுக்காமல் தடை செய்து பசியிலும் பஞ்சத்திலும் நோயுற்றும் கொல்லப்படுகின்ற குழந்தைகள் ஒரு பக்கமாக மிக கொடூரமாக தாக்குதலை நாம் காண முடிகின்றது. அன்றாடம் இந்த செய்திகளில் எல் செய்திகளை பார்க்கும் பொழுது நாம் நெஞ்சமெல்லாம் கணக்கின்றது தோழர்களே. அந்த அளவிற்கு இந்த போர் என்பது உலகம் முழுவதும் உலக நாடுகள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சூழல் தான் நடக்கின்றது. ஆகவே உலக மக்களின் போராட்டம் தான் இதற்கு விடுதலையை இந்த பிரச்சனையை தீர்க்கும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. அந்த அந்த வகையில் உலக மக்களின் போராட்டம் என்பதும் மிக உக்கிரமாக அதிகரிச்சிருக்கின்றது. அது ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகின்ற நிலைக்கு இன்றைக்கு அந்த போராட்டம் மிக வெற்றிகரமாக நடந்து வருகின்றது. அது ஒன்றுதான் நம்மை போன்றவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கின்ற ஒரு ஒரு சக்தியாக இருக்கின்றது மக்கள் போராட்டம். ஆகவே மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக இந்த இனவெறி இஸ்ரேல் அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒன்று, இந்த இனவெறி போர் நிறுத்தப்பட வேண்டும். இரண்டாவதாக, இஸ்ரேலினுடன் கூட்டு உறவு வைத்திருக்கின்ற பல்வேறு வகையில் இராணுவ உறவோ பொருளாதார உறவோ அல்லது வர்த்தக உறவோ எந்த ஒரு உறவும் வைத்திருக்கின்ற அனைத்து நாடுகளும் அந்த உறவுகளை துண்டித்துக் கொள்ள வேண்டும். இஸ்ரேலை தனிமைப்படுத்த வேண்டும். மூன்றாவதாக, திட்டமிட்டே ஏகாதிபத்தியங்கள் சதி செய்து ஹமாஸை பிரிக்கின்ற நடவடிக்கையை செய்து வருகின்றார்கள். ஏனென்றால் ஹமாஸ் தான் பாலஸ்தீனத்தின் விடுதலைக்கான முக்கியமான ஒரு அமைப்பு. ஹமாஸை பாலஸ்தீனத்திலிருந்து பிரிக்கின்ற ஏகாதிபத்தியத்தின் சதியை நாம் முறியடிக்க வேண்டும். நான்காவதாக, நெதன்யாகு என்கின்றவன் உலக மக்கள் மத்தியில் போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு மக்கள் மத்தியில் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நான்கு கோரிக்கைகளையும் இன்று மக்கள் மத்தியிலே மக்கள் அதிகார கழகம் வைக்கின்றது. தோழர்களே, தொடர்ந்து போராடுவோம். காசாவில் போர் நிறுத்தப்படும் வரை போராடுவோம். நன்றி.